ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலை பற்றி கொஞ்சம் பார்க்கலாமா? ரோஹிணியோட அம்மாவை வந்து ஆஸ்பத்திரியில் பார்க்கறதுக்காக ரோஹிணி போயிருந்தாங்க. அப்போ வந்து ரோஹிணிக்கிட்ட ரோஹிணியோட அம்மா சொல்கிறாங்க, கிறிஸை வந்து நீ உன்னோடயே வச்சுக்க, உன் வீட்டிலேயே கூட்டிகிட்டு போய் வச்சுக்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு ரோஹிணி வந்து ரொம்ப கோவப்படுறாங்க. ஏற்கனவே அந்த வீட்டில் வந்து நான் மலேசியாக்காரோட மக இல்லைங்கிறனால கோபமாக இருக்காங்க. இந்த விஷயத்த வந்து வீட்டில் சொன்னால் என் வாழ்க்கை என்ன ஆகும் அப்படின்னு வந்து கோபமாக கேட்டுட்ருக்காங்க. அப்புறமா ரோஹிணி சொல்கிறாங்க, இந்த ஆஸ்பத்திரியில் இருந்து உங்களை வெளியே கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. அப்போ கிறிஸையும் நீங்கள் வெளியே கூட்டிகிட்டு போகணும், இவங்க கண்ணில் எல்லாம் படாமல் நீங்கள் பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு கையில் கொஞ்சம் பணத்தையும் கொடுத்துட்டு போகிறாங்க ரோஹிணி. மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா முத்துவும் மீனாவும் கிறிஸோட பாட்டியை வந்து கூட்டிகிட்டு வர்றேன்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட எல்லாம் சொல்லிட்டு போகிறதுக்கு தயாராக இருக்காங்க. அப்போ கிறிஸ் வந்து எல்லாத்துக்கிட்டேயும் வந்து நான் போயிட்டு வரேன் தாத்தா அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. நீ இங்கே இருந்தேன்னா நான் எனக்கும் பொழுது போகும்டா, உன்னோட விளையாண்டுட்டு இருப்பேன்டா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு விஜயா திட்டிகிட்டு இருக்காங்க. ரவிக்கிட்டேயும் சுருதிக்கிட்டேயும் கூட போயிட்டு வரேன் ஆண்டி அங்கிள்னு சொல்கிறாங்க. அவங்களும் சரிடா பார்த்து சூதானமாக நல்லா இருடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு கிஃப்ட்டு கொடுக்குறாங்க கிறிஸ்க்கு. அதையும் அவன் வாங்கிக்கிறான். மறுநாள் அப்புறம் பார்த்தீங்கன்னா ரோஹிணிகிட்டையும் மனோஜ்கிட்டையும் போயிட்டு வரேன் ஆண்டி அங்கிள் அப்படின்னு வந்து மனோஜ்கிட்ட சொல்கிறான் கிறிஸு. அதுக்கு மனோஜ் சொல்கிறாங்க, சரி போயிட்டு வா, திரும்பவும் உன் பாட்டியை கூட்டிகிட்டு நீ இங்கே வந்துடாத அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மனோஜ் சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு கிறிஸோட முகமே வாடி போச்சு. அப்புறமா ரோஹிணிகிட்ட ஆண்டி நான் போயிட்டு வரேன்னு சொல்கிறாங்க. அப்புறமா ரோஹிணிக்கு அவன் கிறிஸ் வந்து முத்தம் வைக்கிறான். அதை பார்த்துட்டு விஜயா வந்து ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா விஜயா கிட்ட போயிட்டு வரேன் பாட்டி அப்படின்னு வந்து கிறிஸ் சொல்கிறாங்க. அப்போ விஜயா இருந்துக்கிட்டு போயிட்டு இங்கே வராத, போய் உங்கள் பாட்டியோடய இருந்துக்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு மீனா கேட்குறாங்க, போகிறவனை போய் நல்லா இரு நல்லா படின்னு சொல்லுங்க அத்தை, சின்ன பையன்கிட்ட இப்படி தான் நீங்கள் பேசுவீங்களா அப்படின்னு வந்து மீனா சொல்கிறாங்க. அப்புறமா ஆஸ்பத்திரிக்கு கிறிஸை அழைச்சிக்கிட்டு முத்துவும் மீனாவும் போகிறாங்க. அங்கே போய் பார்த்தோம்னா ரோஹிணியும் வராங்க. இவங்க வர்றதை பார்த்துட்டு முத்துவும் மீனாவும் வர்றதை பார்த்துட்டு ரோஹிணி வந்து மறைஞ்சிக்கிறாங்க. அப்போ கிறிஸோட பாட்டி ரூமில் போய் பார்க்குறப்ப கிறிஸோட பாட்டி இல்லை. அப்புறம் ரிசப்ஷனில் வந்து விசாரிக்கிறப்ப அவங்க நேற்று நைட்டேன்னு வந்து பணம் கட்டி டிஸ்சார்ஜ் ஆகிக்கிட்டாங்க அப்படின்னு வந்து ரிசப்ஷனில் சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க முத்துவும் மீனாவும். ரோஹிணியும் கூட அதிர்ச்சி ஆகுறாங்க. மருத்துவமனையில் முழுவதும் தேடி பார்க்குறாங்க.
கிறிஸோட பாட்டி காணோம். அப்புறமா முத்துவும் மீனாவும் கிறிஸை வந்து திரும்பவும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர்றாங்க. அடுத்த பக்கம் பார்த்தோம்னா ரோகிணி வந்து ஸ்டோர் ரூமில் கவலையாக உட்காந்துருக்காங்க. அப்போ சித்திக்கிட்ட எல்லாம் ஃபோன் பண்ணி அம்மாவை பற்றி கேட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்க. அப்போ அம்மா அங்கே வந்தாங்களான்னு சொல்லி, அப்போ வரலைன்னு அவங்க சித்தியெல்லாம் சொல்கிறாங்க. அப்போ கடையில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்க ஒருத்தவங்க வந்து எங்கள் பாட்டி இறந்துட்டாங்க, எனக்கு லீவ் வேணும் அப்படின்னு வந்து கேட்டுருக்காங்க. அப்போ நல்லா தானே இருந்தாங்க, எப்படி திடீர்னு இறந்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, எங்கள் பாட்டி காணாமல் போயிட்டாங்க, கடலில் விழுந்து தற்கொலை செஞ்சுக்கிட்டதாக சொல்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு ரோஹிணியும் ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. நம்ம அம்மாவும் இப்படி போயிருப்பாங்களோன்னு மனசுக்குள்ளே தோணிகிட்ருக்கு. கிறிஸை கூட்டிக்கிட்டு முத்துவும் மீனாவும் வீட்டுக்கு வர்றாங்க. அப்போ விஜயா வந்து ரொம்ப திட்டுறாங்க. இவனை பார்த்துக்கிறேங்கிற பேரில் வீட்டுக்கு கொடுக்க வேண்டிய காசெல்லாம் கொடுக்காம போயிட போகிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு முத்து சொல்கிறாங்க, நாங்கள் எப்போயாச்சும் வீட்டுக்கு கொடுக்க வேண்டிய காசை கொடுக்காம இருந்திருக்கலாமா அப்படின்னு வந்து முத்து சத்தம் போடுறாங்க. விஜயா வந்து கிறிஸை பார்த்து பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க அம்மா வந்து ஃபாரின் ஓடி போயிட்டா, பாட்டி இவனை வந்து நம்ம தலையில் கட்டிட்டு போயிட்டான் அப்படின்னு வந்து ரொம்ப கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க. விஜயா பேசிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு எல்லா பேரும் ஷாக்காகிறாங்க. சின்ன பையன்கிட்ட எப்படி தான் பேசுகிறதா அப்படிங்கிற மாதிரி. இப்படியாக இன்றைய எபிசோட் முடிவடைகிறது ஃப்ரெண்ட்ஸ்.